அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 21/8/2024 புதன்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமைய எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நாளை சுப முகூர்த்த நாள், சுபகாரியங்கள் செய்வதற்கு அற்புதமான நாள். மகா சங்கடகர சதுர்த்தி விரத நாள். விநாயகப் பெருமானை வழிபட நல்ல பலன்கள் கிடைக்கும் நாள். நாளை வாஸ்து நாள். பூமி பூஜை, வாஸ்து சம்பந்தப்பட்ட தோஷங்களை நிவர்த்தி செய்வதற்கான பூஜைகள் போன்றவை செய்வதற்கான அற்புதமான நாள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆவணி மாதம் 5ஆம் நாள். இன்று இரவு 8:39 வரை துதியை திதி உள்ளது. அதன் பின்னர் திருதியை திதி உள்ளது. இன்று காலை 6:23 வரை சதய நட்சத்திரமும் அதன் பின்னர் பூரட்டாதி நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை 6:04 வரை மரணயோகமும் காலை 6:23 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் முழு நாளும் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று பூசம் மற்றும் ஆயிலிய நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரையும் உள்ளது. இன்று ராகுகாலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், குளிகை நேரம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். சூரியனும் சனி பகவானும் சில விரயங்களை கொண்டு வருவார்கள். பிள்ளைகள் வழியிலே சில பிரச்சனைகள் வரும். பிள்ளைகள் வழியிலே சில விரய செலவுகளும் வந்து போகும். கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய நாள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சிலருக்கு நன்மைகளை தரக்கூடிய நாள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். நகைக்கடை அடகுக்கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைப்பதிலே சில தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். வரும் நாட்களிலே அந்த நிலைமை மாறும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றிய சில குழப்பங்கள் வந்து போகும். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 4. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. பூர்வீக சொத்து, பரம்பரை சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். சகோதர வழியிலே ஆதாயம் உண்டு. வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்கள், சட்டத்துறை மாணவர்கள், லா ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. க்ரோசரி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்கள், மளிகை வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கும் அற்புதமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுனம் ராசி அன்பர்களே, வியாழ பகவானாலும் செவ்வாய் பகவானாலும் சில மாற்றங்கள் வரக்கூடிய காலம். வீடு மாற்றம், ஊர் மாற்றம், தொழிலில் இடமாற்றம் அல்லது உத்தியோகத்தில் இடமாற்றம், நாடு மாற்றம் போன்ற சிந்தனைகள் எல்லாம் வரக்கூடிய காலம். சிலருக்கு அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பலிதமாகும், நடக்கும். இன்று இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். மாணவர்கள் பரீட்சைகளிலே கவனமாக படிக்க வேண்டும். பரீட்சைக்காக, தேர்வுக்காக கவனமாக படிக்க வேண்டிய நாள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை கொஞ்சம் குறைவாக காணப்படும். பழைய விஷயங்களை பேசி பிரச்சனையை பெருசாக்கி கொள்ள வேண்டாம். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கடகராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். தேவையில்லாத விஷயங்களுக்கு அலட்டிக்கப்படாது, டென்ஷன் படக்கூடாது. உங்கள் ஆரோக்கியம்தான் பாதிக்கும். தாய் வழி உறவுகளால் சில பிரச்சனைகள் வந்து போகும். இதே போல் மாணவர்கள் ஆரோக்கிய விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக, அலர்ட்டாக இருக்க வேண்டும். டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சிலருக்கு வாகனங்களால் விரய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. ஆன்மீகவாதிகளுக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும். கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் வந்தாலும் அதிலே சில சிக்கல்கள், பிரச்சனைகள் இருக்கும். சிலருக்கு சில வாய்ப்புகள் கை நழுவி போகும். விளையாட்டுத்துறை வீரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ள நாள். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். சில விஷயங்களிலே பொறுமை தேவை. உங்களுக்கு கோபம் வர்ற மாதிரி சில விஷயங்கள் வீட்டிலே நடக்கலாம், கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் தாய் தந்தையரின் ஆதரவு உங்களுக்கு உண்டு. சகோதர வழியிலே சில விரய செலவுகள் உண்டு. சூரியனுடைய பார்வை உங்கள் ராசி மேல் பதிவதால் சில நேரத்திலே தேவையில்லாத விரய செலவுகள் வந்து சேரும். கடனுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை சிலருக்கு ஏற்படும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உண்டு. மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலியர்களாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் அமையக்கூடிய நாள். மருத்துவர்களுக்கு சொந்தமாக ஹாஸ்பிட்டல் அல்லது கிளினிக் வைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி என்பர்களே, லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். திடீர் யோகங்கள் உண்டு. ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். சொந்தமாக வீடு வாங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். அந்த வீடு வாங்குறதுக்கான அட்வான்ஸ் கொடுக்குறதோ அல்லது சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் பார்க்குறதோ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இன்றைக்கி வச்சுக்கலாம். இன்று மாலை நேரத்தின் பின்னர் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வேலைக்காக காத்திருக்கும் சில மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாள், லாபகரமான நாள். ஃபுட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. துலாம் ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். ரியல் எஸ்டேட் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட தொழில் அல்லது பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். மாணவர்கள் கவனமாக படிக்க வேண்டிய நாள். டிரைவராக இருப்பவர்கள், எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். மாலை நேரத்தின் பின்னர் திடீர் செலவுகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. விரய செலவுகளை சுப விரய செலவாக மாற்றிக்கொள்வது நல்லது.
கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி என்பர்களே, நலமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. ஆரோக்கியம் மேம்படும், மருத்துவ செலவுகள் குறையும். ஹாஸ்பிட்டலில் இருப்பவர்கள் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்பு உள்ள நாள். ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், கிளினிக் நடத்துபவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். நண்பர்கள் வழியிலே நன்மைகள் நடக்கும் நாள். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு வேறு நிறுவனங்களிடமிருந்து அழைப்புகள் வரும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. IVF மற்றும் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கும் நல்ல செய்திகள் வந்து சேர்கின்ற நாள். மாலை நேரத்தின் பின்னர் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் செய்வோருக்கு அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. தனுசு ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது. வீண் அலைச்சல்கள் உண்டு. பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர் வருவதற்கான வாய்ப்புள்ள நாள். சனி வக்ரகதியிலே இருப்பதனால் பொது வாழ்விலே இருப்பவர்கள், சமூக சேவையாளர்கள், அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் சில பிரச்சனைகள் வந்து போகும். கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஹோட்டல் நடத்துபவர்கள், ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று மாலை நேரத்தின் பின்னர் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் செய்வோருக்கு அனுகூலமான நாளாக உள்ளது. ஏர்போர்ட், ஹார்பர் மற்றும் ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி என்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். உங்கள் பொறுமைக்கு சோதனை வரும், கவனமாக இருக்க வேண்டும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடும்.
இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புள்ள நாள். கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். பயணங்களால் நன்மைகள் உண்டு. ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று மாலை நேரத்தின் பின்னர் ரியல் எஸ்டேட் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேர்கின்ற நாள். இன்று வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. கும்பராசி அன்பர்களே, ஆனந்தமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வேலை தேடும் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளிநாட்டிலே தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்களுக்கு ஏழரை சனி காலமாக இருப்பதனால் மற்ற கிரகங்கள் ஜாதகத்திலே அனுகூலமாக இருந்தாலும் கோச்சார ரீதியாக முக்கியமான கிரகங்கள் அனுகூலமாக இருந்தால் அதற்கான முயற்சியிலே நீங்கள் ஈடுபடலாம். இன்று மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மருத்துவத்துறை மாணவர்களுக்கு அற்புதமான நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சிலருக்கு நன்மைகளை தரக்கூடும். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. சுக்கிர பகவானை உச்சமாக கொண்ட மீனராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். வீட்டிலே இருந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் குறையும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு அற்புதமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். தாய் வழி உறவுகளால் இருந்த பிரச்சனைகள் குறையும். பரம்பரை சொத்துக்கள், மூதாதையர் சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். கோர்ட் கேஸ் வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலத்தை தரும். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதிலே இருந்த பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் விலகும். ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக அமைய லக்ஷ்மி நரசிம்மரின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.